Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திடீர்னு வீட்டில் யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா இந்த போண்டா ரெசிபி செய்து நீங்கள் அசத்தலாம். எல்லாருமே பாராட்டுவாங்க. மேலே நல்ல மொறு மொறுனும் உள்ள நல்ல பஞ்சு போல் சாஃப்டாகவும் இருக்கும். பெருசாக இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸும் கூட இது. இல்லைனா சட்னி சாம்பாரோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்பந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு ஒரு கப் இட்லி மாவு, தோசை மாவு, இட்லி மாவு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஒரு நாள் நல்ல புளிச்ச மாவாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும், சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு வந்து வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சீரகம். இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், நம்ம அந்த கடலை மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக, கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோட பதன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். இது வந்து ரொம்ப பெரிய அந்த கரெக்டான அளவு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சப்போஸ் மாவு உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தோசை மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இல்லை மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இன்னும் அரை டீஸ்பூன் கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் கடலை மாவு ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கல் மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு வரணும். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து போடுற மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. அடுத்ததான் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது, ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து அப்படி போட வேண்டியதான். சில பேருக்கு ரொம்ப குட்டி குட்டியாக போட்டால் பிடிக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா அப்படி சிவந்து வரும்போது அப்படியே சுழட்டி விட்டுக்க வேண்டியதான். எல்லா பக்கமே நல்லா வந்து பொன்னிறமாக சிவந்து வரும்பொழுது எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பெருசாக எண்ணெய்லாம் குடிக்காது, பயப்பட வேணாம்.
அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஈஸியான வேலை முடிஞ்சிடும். நான் வந்து மதியம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, அந்த சாம்பாரோட தொட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வெறுமனே சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு ஒரு கப் டீ சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.